இன்றைக்கு நாட்டில் இருக்கின்ற நம்ம எதிர்க்கட்சியை இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் சென்று பார்வையிடுகின்றார்கள். அது ரவுப் ஹக்கீமாக இருக்கலாம், மைத்ரிபால சிறிசேனாவாக இருக்கலாம், மனோ கணேசனாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சாவா, நாமல் ராஜபக்சாவா, சஜித் பிரேமதாசாவா, அதாவது இந்த அனைத்து திருடர்களும் அந்த திருடர்களை பார்ப்பதற்காக அவரை ஒரு கதாநாயகனாக மாற்றுவதற்கான செயற்பாட்டினை இந்த 40 திருடர்களும் சேர்ந்து மக்களுக்கு தண்ணி காட்டி வருகின்ற ஒரு வேலையும் கூட காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இவ்வாறான தண்டனை வழங்கப்படுகின்ற பொழுது அவருடைய சட்டத்தரணி கூறுகின்றார், இவர் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார், அவ்வாறான நோய்வாய்ப்பட்டிருப்பதன் காரணமாக அவருக்கான பிணை அனுமதியை கோரிய போது எங்களுக்கு ஒன்று விடயம் மாத்திரம் தெரிய வருகின்றது. இவர்கள் ஆட்சியை கைப்பற்றுகின்ற பொழுது, ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற பொழுது, ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது இவர்களுக்கு எந்த விதமான நோய் நொடிகளும் கிடையாது. அதாவது இவர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது, இவர்களுடைய குற்றங்கள் வெளியிலே வருகின்ற பொழுது மாத்திரமே இவர்களுக்கு நோய் வருகின்றது, நொடி வருகின்றது.